Friends, welcome to Sri family media.
Welcome to Sri media.
இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து லஞ்ச் பண்ணியாச்சு சீக்கிரமாக. பீன்ஸ் பொரியல், தேங்காய் போட்டு, அதுக்கப்புறம் முருங்கைக்காய் சாம்பார், ஒயிட் ரைஸ். இதுதான் இன்றைக்கான லஞ்ச் மெனு. பேக் பண்ணியாச்சு. பேக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம்.
எங்கள் அப்பாவுக்கு வந்து அங்கே பாடப்பாடு பிடிக்கும், அதனால வாழைப்பழம் வைக்கிறாங்க.
ஆமாம், வாழைப்பழம் அவருக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். நைட்டில், காலையில், மதியம் எந்த டைம் கொடுத்தாலும் வாழைப்பழம் வேணான்னு சொல்ல மாட்டார். அந்த மாதிரி வாழைப்பழ பிரியர். என்னது?
வாழைப்பழம் பிரியர்.
ஆமாம், எந்த டைமும் வாழைப்பழம் வந்து சாப்பிட்றதுக்கு விருப்பம். ஏன்னா நமக்கெலாம் வந்து டைமிங் தான். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து பிளாக் காஃபி. ஏன்னா பால் இல்லை. ஏன்னா பால் ஏன் வாங்கலை அப்படின்னா, பால் இருந்தால் காஃபி குடிச்சிட்டே இருக்க சொல்லுது அப்படின்றதுக்காக பால் வந்து ரொம்ப ரேராக வேணுன்றப்ப மட்டும் வாங்கிக்கிறது. இப்போ பார்த்திங்கன்னா வெளியில் நல்லா வந்து மழை ஸ்டார்ட் ஆகிருக்கு. ரொம்ப மழை கிடையாது, லைட்டாக போட்டுகிட்டே தூறல் அப்படி போட்டுகிட்டே இருக்குது. அதனால் சரி ஓகே. பார்த்திங்கன்னா வெளியே கோலம் போட்டிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ குட்டியாக. ஏன்னா மழை வருது அழிஞ்சிரும் அப்படின்றதுக்காக குட்டியாக போட்டிருக்கேன் கோலம். அதுக்கப்புறம் வந்து வெளியே சேர் போட்டுட்டு அழகாக நல்லா சில்லுன்னு காற்று, சூப்பரான கிளைமேட்டு, அதை உட்காந்து என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் காஃபி போட்டு உட்காந்து பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுட்டு குடிச்சிட்ருக்கேன். பசங்க வந்து உள்ளே தூங்கிட்டு இருந்தாளுங்க. அதனால் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் காஃபி குடிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி குடிப்பாங்க. எனக்கு ஆனால் பிள்ளைங்க சவுண்டு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் தனியாக குடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உட்காந்து பிளாக் காஃபி ஃபுல்லாக குடித்து முடிச்சுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோன் வந்தது. ஓகே, ஃபோன் வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல விஷயம். அதனால் வந்து ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க நாங்கள் எல்லாமே எழுந்து குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. பிள்ளைங்களும் வந்து சாப்பிட்டு வச்சுட்டு, ஏன்னா டிஃபன் எதுவுமே இல்லை, டேரெக்டாக லஞ்சுக்கு செஞ்சதை மட்டும் சாப்பிட்டு காலி பண்ணிவிட்டு பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பஸ் ஸ்டாண்டாண்டையும் வந்து பார்த்திங்கன்னா தூறல் போட்டுட்டு தான் இருந்தது. சரி ஓகே, ஆனால் நல்லா தான் இருந்தது. அந்த தூறலுமே ஒன்று ஒன்று விழும்போது நல்லா கூலிங்காக நல்லா தான் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா பஸ் பிடிச்சி ஏறி உக்காந்தாச்சு. ஏறி உக்காந்தோடனே அந்த பக்கம் ஒரு ஆள் தூங்குறாங்க, இந்த பக்கம் ஒரு ஆள் தூங்குறாங்க. இவங்களுக்கெல்லாம் ஏறி உக்காந்தா தூக்கம் வந்துடுது, நம்ம மட்டும் கொட்டை கொட்டை முழிச்சிட்டே போகிற மாதிரி இருக்குது. அதனால் ரொம்ப தூரம் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங், கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. எழுந்து பஸ்ஸில் உட்காந்தாலே ஒரு மாதிரி வாமிட்டிங் சென்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தலை சுற்றுறது, இந்த மாதிரிலாம் இருக்குது. சரி வந்தவாசி வந்து இறங்கியாச்சு. வந்தவாசி இறங்கினோடனே திரும்ப வேறு பஸ் மாறணும். அதனால் ஆளுக்கு ஒரு டீ, காஃபி, ஜூஸ் குடிக்கிறவங்க குடிச்சிக்கோங்க அப்படின்ட்டு ரிலாக்ஸாக உட்காந்து குடிச்சிட்டு இந்த பக்கம் வந்தோம். பார்த்திங்கன்னா பஸ் நின்றுச்சு. ஓகே சூப்பர், பரவாயில்ல, நம்ம பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணாமல் பஸ்ஸு நமக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கே, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஏறி உக்காந்து இங்கே பாருங்கள், பாடி கார்டு மாதிரி இந்த பக்கம் ஒரு ஆள் சாஞ்சிட்டு தூங்குது, இந்த பக்கம் ஒரு ஆள் சாஞ்சிட்டு தூங்குது. எப்படி இப்படி அப்படி கூட நகரக்கூடாதுன்றதுக்காக அப்படியே எப்படியோ ட்ராவல் பண்ணி போலூர் வந்தாச்சு. போலூர் வந்தவுடனே எனக்கே வந்து ஒரு மாதிரி பசியாக இருந்தது. ஓகே ஏதாவது சாப்பிட்ணும் போல் இருந்ததுன்னு சொல்லிட்டு உக்காந்து பானிபூரி, சின்ன பாப்பா வந்து ஜூஸ் குடிக்க கூப்பிட்டு போயிட்டார் அவங்க சித்தப்பா. நானும் என் பெரிய பொண்ணு மட்டும் காளான், இது வந்து காளான் பார்த்திங்கன்னா மருவத்தூர்லாம் இது கொஞ்சமாக தான் தருவாங்க, சாப்பிட்டா வயிறு ஃபுல்லே ஆகாது. இது பார்த்திங்கன்னா வயிறு ஃபுல்லாகிட்டு நான் பாதி அவளுக்கே கொடுத்துட்டேன், அந்த அளவுக்கு இருந்துச்சு. அவள் வந்து ரசம் பூரி வாங்கினா. ரசம் பூரியுமே ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மி. அங்கேருந்து இங்கே கம்பேர் பண்ணும்போது ரேட்டு ரொம்ப கம்மி. இதுவுமே சரி, காளானுமே சரி, பானிபூரியுமே சரி. அதுக்கப்புறம் சாப்பிட்டு அவங்க சித்தப்பா வந்துட்டார். பார்த்திங்கன்னா பைக்கில் நாங்கள் எல்லோரும் ஒன்றா போயிட்டுருக்கோம். சூப்பராக இருந்தது கிளைமேட்டு. அந்த நாங்கள் இங்கே வரணுன்னாவே வெயிலுக்கு ரொம்ப பயப்படுவோம், நைட்டில் தூக்கம் வராது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டைம் வந்து கிளைமேட்டு செம்மையாக இருந்தது. அதுக்கு தான் வீடியோ எடுத்திருந்தேன். பார்த்திங்கன்னா இயற்கையோடு அப்படியே போயிட்டுருக்கும்போது சில்லுன்னு காற்று நல்லா இருந்தது. பாப்பாங்களும் வந்து ரொம்ப ஹாப்பி ஊருக்கு வந்ததால். அதுவும் பைக்கில் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக நல்லா இருந்துச்சு. பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் தான் வீடு. இதுதான் மெயின் ரோடு அப்படின்னா இங்கேருந்து ஒரு 1 மினிட் தான் பைக்கில். இதை பார்த்திங்கன்னா வீடே வந்துருச்சு. ஊர் வந்து தனியாக இருக்குது. இது வந்து நாங்கள் நிலத்தாண்ட வந்து வீடு கட்டிகிட்ருக்கோம். இங்கே தனியாக தான் இருக்கும் வீடு. ஒரு 2-3 வீடு இருக்குது. இங்கே தள்ளி கொஞ்சம் வீடுங்க இருக்குது. பார்த்திங்கன்னா இறங்குனோடனே ஒரு ஷாக்கிங் என்னென்னா கதவு பூட்டி இருக்குது. எங்கடா சாவி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் தேடிட்டு இருந்தோம். அவர் இறக்கி விட்டுட்டு கிளம்பிட்டாரு. எங்களை வரவேற்க ஆளே இல்லையே, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு, ஆள் இல்லாத வீட்டுக்குள்ளே நம்மளே போக வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு சாவி தேடி கண்டுபிடிச்சி கடைசியில் வீடு திறந்தாச்சு. திறந்துட்டு பார்த்தீங்கன்னா பாப்பாங்க வந்து உள்ளேயே வரல. பார்த்தீங்கன்னா இவரும் அவர் சித்தப்பாவாக தான் வேணும். அவர் கூட வந்து நான் டிராக்டரில் போக போகிறோம் ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ஏறி உக்காந்துட்டு இங்கே பாருங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. எனக்கே சின்ன வயசில் வந்து இந்த மாதிரி உட்காரதுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் உட்காரவே விட மாட்டாங்க, கீழே விழுந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காரவே விட மாட்டாங்க. இவர் உட்கார வச்சுட்டு 2 பேரையும் 2 பக்கம் உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் வண்டி கொஞ்ச நேரம் திருப்பி ஓட்டி அங்கே கொண்டு போய் இறக்கி விட்டுட்டாரு. ஏன்னா நான் அத்தங்கல் ஓட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இறங்கி ஜாலியாக பாப்பாங்க என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாளுங்க. நல்லா இருக்குல்ல இந்த மாதிரி லைஃப்லாம் சூப்பராக வந்து கிராமத்துக்கு வந்தால் தாங்க இதெல்லாம் என்ஜாய் பண்ண முடியும். அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சுட்டு விளையாடுறது இது செமையாக இருந்தது. பாப்பாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாளுங்க. வீட்டுக்கு வந்த உடனே உள்ளே வந்து பார்த்தா எங்கள் மாமியார் வந்து முள்ளங்கி சாம்பார் வச்சுருந்தாங்க. சாம்பார் தான் ஸ்பெஷலே எப்போவுமே இல்லைடா, அடிக்கடி சாம்பார் தான் வச்சுருப்பாங்க எங்கள் மாமியார்.
ம்.
அந்த மாதிரி இன்றைக்கும் சாம்பார் தான், ஒயிட் ரைஸு. எப்போவுமே சாப்பாடு வந்து இருந்துகிட்டே இருக்கும் அந்த மாதிரி. இங்கே பார்த்திங்கன்னா கூழ், இது வெயிலுக்கு வந்து எப்போவுமே கூழ் வந்து தினமும் செஞ்சு வைப்பாங்க. இது வந்து தயிர். தயிர் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு தண்ணி, ஒரு பொட்டு தண்ணி கூட இல்லை பாருங்கள், எவ்வளோ திக்காக இருக்குது. தயிர்னால் இப்படி தாங்க சாப்பிட்ணும், செம்மையாக இருக்குது.
தண்ணி கலக்காத பாலுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ரொம்ப திக்காக சூப்பராக இருக்குது. ஃப்ரிட்ஜு பார்த்திங்கன்னா நம்ம எங்கே கண்டதை போட்டு அடைச்சி வச்சுருப்போம். எங்கள் மாமியார் பார்த்திங்கன்னா தக்காளி, இட்லி மாவு, அதுக்கப்புறம் ஒரு 4 காய் பூசணிக்காய், அதுக்கப்புறம் வந்து கேரட்டு, பீட்ரூட், அவ்வளோதாங்க. வேறு எதுவுமே போட்டு அடைச்சி வைக்காமல் சிம்பிளாக நீட்டாக இருக்குது பாருங்கள். இதுலேயும் தயிர் தான். இது வந்து நேற்று தயிர், அது இப்போ புற வச்சுருக்கிறது இன்றைக்கி தயிர். தினமும் ஆக மொத்தம் தயிர் இருந்துகிட்டே இருக்கும், பாலும் இருந்துகிட்டே இருக்கும். பார்த்திங்கன்னா வீட்டில் யாரும் இல்லை, காலியாக இருக்குது வீடு. இதுதான் வீடு எவ்வளோ நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா, க்ளீனாக இருக்கும். இனிமேல் நாங்கள் வந்துட்டோம்ல, பசங்க வந்துட்டாங்கல்ல, எல்லாம் சூப்பராக இருக்கும் இனிமேல். அதுக்கப்புறம் வெளியே வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு விட சொன்னாங்க. நான் தான் மோட்ரு விட்டுட்டு வெளியே உட்காந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். இங்கே வந்து வெளியில் நல்லா காற்று வரும். இங்கே பாருங்கள், இப்போ போன பாப்பாங்க போனாங்க இல்லைங்களா, அந்த டிராக்டர் தான் அது. பாப்பாங்க அங்கே விளையாடிட்டு இருக்காளுங்க தூரமாக. அது வரா பாருங்க பெரிய பாப்பா, குட்டியாக தெரியுதுல்ல எல்லாரும். என்னம்மா அழகாக இருந்தது வியூ. அதனால தான் வீடியோஸ் எடுத்திருந்தேன் நான். இங்கே உட்காந்து பார்த்திங்கன்னா சூப்பரான கிளைமேட்டு, உட்காந்து என்ஜாய் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் உட்காந்து. இது எங்கள் காரு தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட் ஆயிடுச்சு. நைட்டில் என்ன செஞ்சோம் நம்ம, தோசை. அதுக்கப்புறம் வந்து அந்த சாம்பாரே கொஞ்சம் இருந்தது. அதனால் அந்த சாம்பார்லேயே வந்து தோசைக்கு வந்து நாங்கள் தொட்டுட்டு டிஃபன் வந்து ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிச்சு. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.